Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இந்த மஹன்யாஸில் நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு new arrival of saree collection, soft சில்கில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பயங்கர வந்து ட்ரெண்டாக இருக்குது இந்த கலெக்ஷன். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 815 ரூபா இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய 6 அவைலபிள் கலர்ஸாக இன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு லாவெண்டர் பேஸில் பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே எல்லாமே எலகண்ட்டான ஒரு கலர் லுக்கில் இருக்குது. ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லாவெண்டர் பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே ப்ளூவில் டிசைன் வருது பாருங்கள். ஸோ ப்ளூ முந்தான வித் உங்களுக்கு சில்வர் டச்சில் ஜரி கொடுத்துருக்காங்க. இது blouse. So light shade of ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு புது அவைலபிலிட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க்கில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியில் உங்களுக்கு பார்டர்லேயும் அங்கங்கே பாருங்கள், கீழே பாட்டம்லேயும் பிங்க் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ ஒரு புது டிசைனாக இருக்குது பாருங்கள். சாரீ பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ஒரு கலரும் முந்தான ப்ளவுஸ் ஒரு கலர்லேயும் நம்ம பார்த்துருப்போம். பட் இந்த டிசைனில் பாட்டமில் உங்களுக்கு அழகாக ட்ரெண்டியாக முந்தான ப்ளவுஸில் இருக்கக்கூடிய டிசைன் அழகாக டிஃப்ரெண்ட்டான ஒரு பாட்டம் டிசைனாக சாரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், நம்ம லாவெண்டர் பார்த்தோம்ல, அதில் இது வந்து blue and blue light shade of blue பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேடில் பாட்டம் டிசைன் வந்துடுது. ஜரி வந்து உங்களுக்கு உருவம் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ உருவம் இருந்தால் பிரச்சனை இல்லைன்றவங்க இந்த சாரீ நீங்கள் எடுக்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்குது, புது டிசைனாக சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்லேயே நம்ம புது வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம், க்ரீனில். ஸோ க்ரீன் வித் ஒரு பிங்க், இது என்ன கலர்னு பார்ப்போம், காட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பீட்ரூட் கலர். இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாக பாருங்கள், அழகான லுக்கில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஸோ அடுத்து பார்க்கலாம், லாவெண்டரில் ப்ளூ வர மாதிரி பார்த்தோம் இல்லையா, இது அப்படியே அதுக்கு உல்ட்டா. இது வந்து ப்ளூவில் உங்களுக்கு அங்கங்கே லாவெண்டர் வரப்போகுது. முந்தானையும் ப்ளவுஸும் லாவெண்டரில் இருக்கும். ஸோ பார்ப்போம் பாருங்கள், அழகான முந்தானை சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான பிங்க் பேஸில் இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸ். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா வாங்க விளக்குத்தூணில் மகான்யாத்தில் சாரீ கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை புது கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.